பகல்ஹாமில் தீவிரவாதிகள் நடத்தியிருக்கும் கொடூர தாக்குதல் குறித்து விரிவாக விவரிக்கிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
இந்த பகல்காம் என்பது இமயமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக உள்ளது. இந்த பகல்காமிலிருந்து கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் பைசரன் என்கின்ற அந்த பள்ளத்தாக்கு பகுதி இருக்கின்றது. அங்கு மலையேற்ற வீரர்களுக்கான இடங்கள், புல்வெளிகள் நிறைந்திருக்கின்றன. அமர்நாத் பாத யாத்திரை உள்ளிட்ட அந்த வழித்தடத்தை ஒட்டி இந்த பகல்காம் என்கின்ற பகுதி அமைந்திருக்கின்றது. அந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. குட்டி சுவிட்சர்லாந்து என்று சொல்லப்படும் விதமாக காஷ்மீர் மாநிலத்தில் அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பகல்காம், பைசரன் உள்ளிட்ட இடங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் அங்கு நடந்துதான் செல்ல முடியும். பகல்காமிலிருந்து பைசரன் வரை இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்துதான் செல்ல முடியும். குதிரை மூலமாகத்தான் சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதையெல்லாம் கணக்கில் வைத்துதான் தீவிரவாதிகள் இந்த கொடூர தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் லஷ்கர் இ தொய்பா என்கின்ற அந்த உலகளாவிய தீவிரவாத அமைப்புடன் தொடர்புடைய ஒரு குழுதான் இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றது என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே முழுவதுமாக இந்தியாவில் அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை எச்சரிக்கக்கூடிய விதமான ஒரு தாக்குதலாக இந்த தாக்குதல் சம்பவத்தை பயங்கரவாதிகள் திட்டமிட்டு நடத்தி இருக்கின்றார்கள். அந்த தீவிரவாதிகளை பொறுத்தவரை பைன்மர காடுகளுக்குள் இருந்து பிற்பகல் 2:30 மணியளவில் வெளியில் வந்திருக்கின்றார்கள். வெளியில் வந்த பிறகு அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் இராணுவத்தினர் தான் வருகின்றார்கள் என்ற நினைப்பில் அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்த பொழுதுதான் அருகில் வந்து ஒவ்வொரு நபராக பார்த்து அவர்கள் பின்னணி என்ன, எந்த மாநிலத்திலிருந்து வருகின்றார்கள், அவர்களுடைய பெயர் என்ன என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு அவர்கள் முஸ்லிமா என்ற ஒரு கேள்வியினையும் தீவிரவாதிகள் அங்கு வந்த சுற்றுலா பயணிகளை நோக்கி எழுப்பி இருக்கின்றார்கள். முஸ்லீம் என்று சொன்னால் அதை உறுதிப்படுத்துவதற்காக கலிமா தெரியுமா உனக்கு, அந்த கலிமாவை சொல்லு என்று சொல்லி இருக்கின்றார்கள். அந்த கலிமா சொல்ல முடியாத நபர்களை உடனடியாக அந்த இடத்திலே அவர்கள் நெற்றிப்போட்டில் துப்பாக்கியை வைத்து தலை சிதறக்கூடிய அளவிற்கு கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இப்படித்தான் கிட்டத்தட்ட 28 பேரை ஒவ்வொரு நபராக அடையாளம் கண்டு அவர்களுடைய பெயர் என்ன, எந்த பின்னணியிலிருந்து வந்திருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் கேட்டு அதன் பிறகு என்ன மதத்தை சார்ந்தவர்கள், முஸ்லீம் என்று சொன்னால் அப்படியானால் கலிமாவை சொல்லி என்று சொல்லி கலிமா சொல்ல முடியாத நபர்களை சுட்டு கொடூரமான முறையிலே கொன்றிருக்கின்றார்கள். உடன் வந்த பெண்கள் அலறி துடிக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றன. உள்ளூர் மக்கள், அந்த கடை வைத்திருக்கக்கூடியவர்கள், சுற்றுலா வழிகாட்டிகள் எல்லாம் அந்த இடத்திலிருந்து பெரும்பாலானவர்கள் ஓடி சென்று விட்டார்கள். அந்த நபர்களை பார்த்தவுடன் அவர்கள் தீவிரவாதிகள் என்பதை அடையாளம் கண்டுகொண்டு அங்கிருந்த உள்ளூர் மக்கள் ஓடிவிட்டார்கள். ஆனால் சுற்றுலா பயணிகளாக பல்வேறு மாநிலங்களில் இருந்து சென்றவர்கள் காஷ்மீரில் இதுபோன்று ஒரு சீருடையில் வருகின்றார்கள் என்றால் அவர்கள் நம்முடைய இராணுவ வீரர்களாகத்தானே இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த இடத்தில் இருந்த பொழுதுதான் அவர்களை சுற்றி வளைத்து இந்த கொடூரமான தாக்குதலை அந்த பயங்கரவாதிகள் நடத்தி இருக்கின்றார்கள். நடத்தி முடித்துவிட்டு மீண்டும் அந்த பைன்மர காடுகளுக்கு உள்ளாக ஓடி சென்று ஒளிந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த தீவிரவாதிகள். அவர்களை வேட்டையாடுவதற்கான பணியை தற்போது ராணுவம் முன்னெடுத்திருக்கின்றது. உளவுத்துறையினர் அந்த பகுதியில் ஊடுருவிய நபர்கள் யார் என்ற விவரத்தை எல்லாம் தற்பொழுது சேகரித்து வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த லஷ்கர் இ தொய்பா என்கின்ற அமைப்பின் பின்னணியுடன் இயங்கக்கூடிய ஒரு புதிய அமைப்பு இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றது என்ற விவரம் தெரிய வந்திருக்கின்றது. அந்த அமைப்புடைய பின்னணி என்ன, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் லடாக் பகுதியில் உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் யாரேனும் அந்த அமைப்பிற்கு ஆதரவாக சமீப காலமாக செயல்பட்டிருக்கின்றார்களா போன்ற விவரங்களை அடிப்படையாக வைத்துதான் அந்த விசாரணை முடுக்கிவிடப்பட்டு இந்த கொடூர தாக்குதலில் ஈடுபட்ட பகல்காம் உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் ரத்தம் சொட்ட சொட்ட மக்களை தாக்கி இருக்கக்கூடிய, கொன்று இருக்கக்கூடிய அந்த நபர்களை தேடக்கூடிய பணிகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இராணுவத்தினர் தொடர்ந்து அதற்கான பணியில ஈடுபட்டிருக்கின்றார்கள். உள்துறை அமைச்சர், பிரதமர் உள்ளிட்டவர்களும் அதற்கான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.